என் பாவமே சிலுவையின் பளுவானது, நீ நோகவே மறுபடி எழச் செய்தது. இயேசுவே இயேசுவே எனக்காக உன் இதயம் நொறுங்கியதே. இயேசுவே இயேசுவே எனக்காக உன் இதயம் நொறுங்கியதே. அருளின் காலம் பதினான்காவது நாள்ல நாம் இருக்கிறோம். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற அன்னை மரியாள். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற அன்னை மரியாள். தொடக்கத்திலேயே ஒரு பாட்டு பாடினேன், சிலுவை பாதை பாடல். இந்த வருடம் எழுதப்பட்டது, பாடியிருக்கிறேன். மேய்ப்பன் செய்தி அப்படின்ற யூடியூப் சேனல்ல இன்னும் ஒரு வாரத்துல ரிலீஸ் பண்ண போறோம். கேளுங்க, ஜெபிங்க, பலருக்கும் பகிருங்கள். சரி வாங்க டாபிக் உள்ள போகலாம். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாள். இது எங்க நடந்துச்சு? இது எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் மிரக்கல் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் மிரக்கல் எங்க நடந்துச்சு? கானா ஊர்ல திருமணம். அங்க போயிருக்கிறாங்க மதர் மேரி, அன்பு சீடர்கள் எல்லாருமே போயிருக்கிறாங்க, இயேசு ஆண்டவர் போயிருக்கிறாரு. அப்போ இங்க பாருங்க, திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். இயேசு ஆண்டவர் தான் அங்க வந்து புதுமை செஞ்சாகணும். கடவுளின் மகன், கடவுள் முதல் புதுமை அங்கதான் செய்ய போறாரு. அது ஏற்கனவே வந்து கடவுளோட மாட்சி அவருக்கு வெளிப்பட்டிருக்கும், சரிங்களா? ஆனா அன்னை மரியாள் சொன்னதுக்கு பிறகுதான் அவரால் புதுமை செய்ய முடிஞ்சிச்சா? ஏன் அன்னை மரியாள் அங்க சொல்லணும்? அதாவது ஆண்டவர் இயேசு தன்னோட மாட்சியில், தன்னோட முதல் அந்த ஒரு புதுமையில தன்னோட தாய் உடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணார். அன்னை மரியாள் வந்து சொன்னதுனால அவர் உடனே அதை செய்யல, சரிங்களா? இந்த முதல் புதுமையில அன்னை மரியாள் உடன் இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற எல்லாருக்குமே வந்து கடவுளின் மாட்சி வெளிப்படணும், ஸ்பெஷலா தன் தாய் உடன் இருக்கணும் அப்படின்றது தந்தை கடவுள் முடிவு பண்ணது, இயேசு மகன் முடிவு பண்ண ஒரு விஷயம், சரிங்களா? அன்றைக்கு சீடர்கள்ட்ட அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன அன்னை மரியாள் இன்றைக்கு சிலுவையில தொங்கிட்டு நிக்கிற பையனை பார்த்து, வேணாப்பா சாமி, இதுக்கு மேல நீ படுற அந்த வேதனையை என்னால பார்க்க முடியாது, பிளீஸ் எப்படியாவது நீ தந்தை கடவுள்கிட்ட போயிட்டு திரும்பவும் போயிட்டு நீ வந்து கெத்செமனி தோட்டத்துல போயிட்டு பிரேயர் பண்ணிட்டு என்னால முடியாது, ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டுப்பா. இல்ல நானும் போயிட்டு ஆண்டவர்கிட்ட நான் அன்னைக்கு கொடுத்த வாக்கை வந்து நான் திரும்பவும் ஆஹ் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாள் சொல்லியிருப்பாங்களா? வேண்டாம் மகனே, நீ சாகாத, எனக்கு நீ ஒரே ஒரு பையன்டா, சாகாதன்னு சொல்லியிருப்பாங்களா? நிச்சயமா இல்ல. இன்றைக்கும் அன்னை மரியாள் அதே வார்த்தையை தான் சொல்லிருப்பாங்க. அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் அப்படின்ற வார்த்தை தான் இன்றைக்கு அவங்க மனசுல இருக்கும். தந்தை கடவுள் என்ன நினைச்சாரோ, என்ன என் பையனோட வாழ்க்கையில நடக்க போகுதோ அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா வந்து அவங்க வந்து கையளிச்சாங்க. சரிங்களா? நம்ம வாழ்க்கையில கடவுள் சொல்வதையெல்லாம் நாம செஞ்சிருக்கிறோமா? ஃபர்ஸ்ட் நம்மளால கேட்க முடியுதா? இப்பதான் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு நமக்கு வாசகம் இருந்துச்சு. கடவுளோட குரல் வந்து ஒலிக்குது. என்ன அப்படின்னா, என் அன்பார்ந்த மகன் இவரே, இவரோட குரலுக்கு நீங்க செவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆவியானவர் சொல்றாரு. ஆண்டவர் இயேசுவின் குரலுக்கு நம்ம செவி கொடுக்குறோமா? இந்த ஷாம்பை யூஸ் பண்ணா முடி நல்லா அழகா வளரும் அப்படின்னு யாராவது சொன்னா உடனே என்ன பண்றோம்? இண்டூர் லேக்கான்னு நினைக்கிறேன், இண்டூர் லேக்கா தானே, இண்டூர் லேக்காவா சந்தர் லேக்காவா, இது ஒரு ஆயில் ஒண்ணு இருக்குது, ஆயில் யூஸ் பண்ணுவோம். இந்த சோப்பு போட்டா நல்லா வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லா கிளியரா ஆகும், அப்புறம் சருமம் வந்து நல்லா பளபளக்கும் அப்படின்னு சொன்னா உடனே நம்ம வாங்கி போட்டுடுவோம். சரிங்களா? இங்க போனா ரொம்ப கம்மியான விலையில பொருள் கிடைக்கும் அப்படின்னு யாரோ சொல்றாங்க, ரேடியோல யாரோ சொல்லிட்டு போறாங்க, தெரியாது, அந்த ஆளை நமக்கு தெரியாது, அவர் சொல்றது கரெக்டானு கூட நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட உடனே அந்த அட்ரஸை வாங்கிட்டு அந்த அவங்க தர நோட்டீஸை வாங்கிட்டு உடனே நம்ம அங்க போயிடுவோம். இப்படி யாராரோ சொல்ற அந்த குரல், அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம காதுல கேக்குது. ஆண்டவர் இயேசு சொல்ற வார்த்தை நம்ம காதுல கேக்குதா? ஆண்டவர் இயேசு சொல்ற வார்த்தை எங்க இருக்குது? திரு விவிலியம். அவர் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் இங்கதான் இருக்குது. நம்ம படிக்கும் பொழுது கண்ணு பாக்குது, அது என்ன விஷயத்த கடவுள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு காதையும் நம்ம கொஞ்சம் ஓபன் பண்ணி வச்சோம் அப்படின்னா கடவுள் நம்மகிட்ட பேசுற விஷயம் நமக்கு புரியும். இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், கடவுள் சொல்வதையெல்லாம் நான் செய்திருக்கிறேனா? இல்ல யாரோ யாரோ சொல்றதெல்லாம் நான் செய்யறேனே, கடவுள் சொல்றதை நான் என் வாழ்க்கையில எத்தனை பர்சன்டேஜ் நான் செஞ்சிருக்கிறேன்? அப்படி இல்லை நான் சின்னதா ஒரு சாரி சொல்லலாம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில காலையில எந்திரிக்கிறதுல இருந்து நம்ம நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம செய்யற எல்லா செயல்களையும் சின்ன சின்னதா கடவுளோட குரல் வந்து நமக்கு நம்மளோட குரலை வந்து நம்மளோட செவிகளை நம்ம திறந்து வச்சு கடவுளோட அந்த வாய்ஸை கேட்கலாம். நம்ம அப்பப்ப பைபிள் படிச்சு கடவுள் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். சந்திக்கலாம்.